எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பச்சை பயிறு சுழியம் செய்ய போகிறோம். ஒரு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிரை நம்ம 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை, அரை முடி தேங்காய் துருவி வச்சது. இப்போ குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு இது ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு வேக வச்சாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம். குக்கர்ல இருந்து கலந்த மாவை நான் ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துட்டேன். இதுல ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா. இந்த பாத்திரத்துல நான் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்தா போதும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து திக்கான பதமா கலந்துக்கலாம். கலந்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சூடு பண்ணிட்டு இதை சிம்ல வச்சுக்கலாம். இந்த உருண்டையெல்லாம் கோதுமை மாவுல டிப் பண்ணி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம்.